திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே அறிவோம் நாராயணா. திருவடியை நான் என்று மறவே அறிவோம் நாராயணா. அறிவோம் நாராயணா. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே அறிவோம் நாராயணா. உன் திருவடியை நான் என்று மறவே அறிவோம் நாராயணா. அறிவோம் நாராயணா. ஹரி ஹரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றார். நல்ல அன்பை கொடுத்து அவரிடமிருந்த அருளதை தருகின்றார். அருளதை தருகின்றார். ஹரி ஹரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றார். அன்பை கொடுத்து அவரிடமிருந்த அருளதை தருகின்றார். அருளதை தருகின்றார். நல்லவர் தீயவர் அத்தனை பேரும் தங்களை வணங்குகின்றார். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் அன்பாய் ரசிக்கின்றார். அன்பாய் ரசிக்கின்றார். எத்தனை கோயில கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு. எண்ணிய மனித என்ற பொன்னாடு இறைவன் புகைப்பாடு. இறைவன் புகைப்பாடு.
கொண்டாயே அறிவோம் நாராயணா. திருவடியை நான் என்று மரமே அறிவோம் நாராயணா. நாராயணா நாராயணம்.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி வருகிறாரா? அவர் கொண்டு வந்தால் ஒரு தொண்டி வருகிறாரா? கொண்டு வந்தால் ஒரு தொண்டி வருகிறாரா? கூத்தாடி கூத்தாடி போட்டு விடு, கூத்தாடி கூத்தாடி போட்டு விடு சாண்டி. நந்தவனத்தில் ஒரு மறுபடியும் சாமியாரா? வம்பு விலை குத்து வாங்கக்கூடாது, நேரா போய் வணங்கிறோம். ஐயா சாய், ஐயா சாய், போ.
டேய் டேய் டேய், என்னடா சொல்ற?
ஐயா சாய், ஓ
டேய் டேய் டேய், அட ஐயா சுவாமிகளே,
ஐயா நோடிகளே,
டேய் டேய் டேய், ஞானிகளே,
கட்டதான் சொல்ல நோடிகளேண்ணா
நோ டேய், ஐயா ஞானிகளே.
கூட்டத்தொட்டு முடிவரே.
ஆம்லெட்லாம் துண்ண மாட்டாராவா?
டேய் ஆ என் பொங்க வர என்னடா,
முற்றும் துறந்த முனி பொங்கவாரே, புளிய வர நேடா ஒன்னாவது வைங்க சொல்றியடா.
நானும் விதவிதமா சாமி கும்பிட்டு பாக்குறேன், இவரு வாயில என்ன போடணும் அப்படின்னு கடிக்கிறாரு, என்னன்னு தெரியலையே.
ஆ ஏம்பா தம்பி தெரியல, வாயில பட்டாணி சாப்பிட்டுங்கிறாரு வா.
ஆ என்ன பட்டாளியா கேட்ட தருவாரா?
ஆமா ஆமா, ஒரு வாய் கேட்டு அது தருவாரு பாரு.
எனக்கு யோ யோ யோ, எனக்கு வந்து எனக்கு வந்து எனக்கு வந்து எனக்கு.
அபிஷி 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 அபிஷி. பக்தர்கள் சித்தன பரம் நாய நித்தம் கலைகளால் தீவிடையாக மூண்டுவிடும் மடையா.
ஆ ஐயோ ஐயோ, வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். கொஞ்ச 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 கொஞ்ச, ப்ளீஸ் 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 எழுப்புமி.
என்ன கேட்கின்றாய்
பனி பெய்யுது, குளிர் அடங்க முடியல. துண்டு பிடி வச்சிருக்கு, கொஞ்சம் நெருப்பு கூட.
மடையா?
என்ன
நீ கேட்கும் நெருப்பா நான் சொல்லுகின்றேன்.
நீ தானே தீ வச்சுருக்கிற இப்படியா?
மடையா, அதிகமாக பேசிக் கொண்டிருந்தால் தீவினையாக மூண்டுவிடும்,
ஆ ஆ துண்டு பிடிக்கு மட்டும், துண்டு பிடிக்கு மட்டும் குத்தா போதும், மீதெல்லாம் அப்புறமேட்டு பாத்துக்கிறேன்
பஸ்பமாக்கி விடுவேன்.
டேய் டேய் டேய், உன்னை எரிச்சே சாம்பல் ஆகிடுவாரு.
நான்.
அதுக்கப்புறம் பீடி பூச்சா இருக்குது இல்லைன்னா இருக்குது.
என்ன ஏறிச்சியா?
ஆமா.
அப்படின்னா வேணாம் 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 சாமி.
கவலன் வந்திருக்கின்ற நபர் யார் என்று தெரிகின்றதா?
ஆ யார் நீங்கள்?
திருலோக சஞ்சார விளங்கக்கூடிய என்னோட நாமதேமோ நாரத மகாமுனிவர்.
ஆ உங்கள் பெயரோ? நாரத மகாமுனிவர்.
அடியே, அப்படி இருந்தாலும் அனுதினமும் நித்திய காலக்கணை முடித்துவிட்டு வைகுண்டம் சென்றேன்.
நீங்கள் இருந்தாலும் ஆ முடித்துவிட்டு ஆமா சென்றீர்கள்.
அங்கே சென்றேன். சீமா நாராயணமூர்த்தியும் லட்சுமியும் கண்டு தரிசித்து அவரிடம் ஆசிர் பெற்று அங்கே சுற்றி பார்த்தேன்.
நாராயணமூர்த்தியையும் கண்டு தரிசித்து ஆற்றல் பெற்று பார்த்தால் கலகலம் புடுங்க மாட்டாங்க, பிடிக்கிட்டாங்க எங்க வீட்டுல.
கலகம் கிடைக்குமா என்று. ஏய்,
பரவாயில்ல, மூட்டை வீட்டுல இருக்குது.
அது இல்லடா மடையா, கலகம்.
கலகம் குடும்பத்துக்கு எடுக்குதா?
மடையா, அது இல்ல, கலகம்.
கம் ஏதோ ஒண்ணு விடு.
அங்கே சுற்றி பார்த்தேன், ஏதாவது கலகம் கிடைக்குமா என்று.
கிடைக்கவில்லை.
ஆனால் அங்கேயும் கிடைக்கவில்லை.
பிறகு
சரி என்று சத்தியலோகம் சென்றேன்.
சத்தியலோகம் சென்றீர்கள்.
ஆமாம், சத்தியலோகம் சென்றதிலே நான்முக கடவுளையும் சரஸ்வதி தேவியும் கண்டு தரிசித்து அவரிடம் ஆசி பெற்று அங்கே சுற்றி பார்த்தேன் கலகம் கிடைக்குமா என்று.
சென்றதிலே கண்டு தரிசித்து ஆசிர் பெற்று அங்கேயும் கிடைக்கவில்லை.
அங்கேயும் கலகம் கிடைக்கவில்லை.
பிறகு என்ன நடந்தது?
பொறுமை இழக்காமல் பொன்னுலகம் சென்றேன்.
பொன் உலகம்.
ஆமாம், இந்திராணி சமேதனை கண்டு தேவேந்திரனை கண்டு அவரிடம் ஆசிர் பெற்று அங்கேயும் கலகம் கிடைக்குமா என்று சுத்தி பார்த்து
கண்டு கண்டு அங்க ஊர் ஊரா போற எங்காவது கட்டி எங்கேயுமே காணிக்கல.
அங்கேயும் கிடைக்கவில்லை கலகம். காவலன் கலகம் இல்லை கட்டாலை பாடி மூடிக்க கலகம் இல்லை, கட்டாலை பாடி மூடிக்க கலகம் இல்லை, கலகம் தனிடமுடல் சத்திய லோகவரதில் கலகம் இல்லை.
ஓ
காவலன், நான் ஏன் கலகம் செய்து வருகின்றேன் தெரியுமா?
ஏன் தக்கனானவர்
தக்கன் ஆனவன் எனக்கு கொடிய சாபம் கொடுத்து விட்டார்.
என்னவென்று?
தவறு செய்தால் மட்டுமே சாபம் கொடுப்பார்கள்.
அப்படி ஆமா.
நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன தவறு செய்தாய்?
தக்கன் உற்பத்தி செய்த 1,00,000 பிள்ளைகளையும் யமலோகம் அடையும்படி நான் செய்து விட்டேன்.
1,00,000 பிள்ளைகளையும் ஓ மத்திய சாவச்சிட்ட.
ஆமாம், அவர் கோபம் கொண்டு என்ன தம்மா தெரிவித்தார்?
கோபம் கொண்டு என்ன சாபம் கொடுத்தார்?
அடே நாரதா, என் பிள்ளைகளை யமலோகம் சேர்த்தாய் அல்லவா?
நாரதா, ஆமாம்.
ஆகையால் அனுதினமும் நீ கலகம் செய்ய வேண்டும்.
ஆகையால் அனுதினமும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
அப்படி செய்யாவிட்டால் உன்னுடைய சிரமானது 1000 சொற்களாக போக வேண்டும் என்று சாபம் கொடுத்து விட்டார்.
செய்யாவிட்டால் போக வேண்டும் என்று கொடுத்துட்டாரு.
மிகவும் மன வருத்தத்துடன் சென்றேன் என் தந்தையிடத்திலே.
வருத்தத்துடன்
நான் முதல் கடவுளை பார்த்தேன், நடந்ததை தெரிவித்தேன்.
பார்த்தேன். தெரிவித்ததற்கு என்னவென்று?
அவரே தெரிவித்தார், நாரதா, தக்கன் கொடுத்த சாபத்தை யாரால் மாற்ற முடியாது, அதை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று தெரிவித்தார்.
நாரதா, முடியாது. அப்படியா?
என் தாயை பார்த்தேன், அவர்கள் தெரிவித்தார்கள், மகனே நாரதா, கவலைப்பட வேண்டாம், நீ செய்யும் கலகமானது கடைசியில் நன்மார்க்கமாக முடியும் என்று ஒரு வரத்தை கொடுத்தார்கள்.
என்னவென்று? நாரதா, கவலைப்பட வேண்டாம். அம்மானூர் கொடுத்தார்கள்.
ஆமாம், அன்று முதல் ஒவ்வொரு நாளைக்கும் கலகம் செய்து கொண்டே வருகின்றேன்.
ஆமா ஆமா. ஒரு களம் செய்து வர்றீங்க. ஆமா.
அதுவும் நன்மார்க்கமாக முடிந்து கொண்டே வருகின்றது. இன்று இன்றைய தினத்தில் கலகமானது கிடைக்கவில்லை. ஒரு வேளையாவது உன்னோட வீட்டில் என்ன கிடைக்குமா தெரியல.
கிடைக்கவில்லை. என் குடும்பம் இப்பதான் கொஞ்சம் ஒழுங்கா போய் இதை வந்து குடும்பத்துக்கு எடுத்துடாத. உனக்கு வந்து கலகம் கிடைக்கவில்லை. உன் தலை 1000 சொற்களாக வெடிக்கப் போகிறது. நாங்கள் எல்லாரும் பார்க்க போகிறோம்.
உனக்கு ஏன்டா அவ்வளவு சந்தோஷம்?
தலை எப்படி வெடிக்குது பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷம் தானே.
முத்தண்ணா தலை வச்சா மூளை கிடைக்குமா?
சரி
மூளை மூளை
தட்டி துணி எடுத்துன்னு வந்து தரேன். ஓ
ஏண்டா, அதுதான் என் வேலை.
டெய்லி ஒரு
சரியா?
கரெக்டா கரெக்டா செய்றீங்க. 100ல ஒரு வார்த்தை இது உண்மை.
நான் காவலன், உன்னுடன் பேசிக் கொண்டிருந்தால் நேரமாகிவிடும், என் தலை வெடித்து விடும்.
வா
ஆகையால் சென்று தியானத்தில் அமர்கின்றேன்.
போய் குந்து போ.
எங் மடையா, கலகம் எங்கும் கிடைக்கும் என்று தியானத்தில் பார்க்கிறேன்.
உக்காருங்க. உக்கார் உக்கார் உக்கார்.
நாராயணம் வந்து விட்டது, வந்து விட்டது, வந்து விட்டது, வந்து விட்டது, வந்து விட்டது.
வந்துட்டா.
ஏடா மடையா, என்ன செய்கின்றாய்?
புடி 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 புடி.
என்ன செய்கின்றாய்? என்ன செய்கின்றாய்?
எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, ஜனங்க உக்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா
இங்க வந்து அசிங்கமா வந்துச்சுன்ற ஒருவேளை போயிட்டு நாத்தத்துக்கு அப்படி போ, பின்னாடி கைனு கட்டுக்க தண்ணி தான் போய் கைனு வந்து போ.
டேய் மடையா, வந்து விட்டது என்ற உடனே என்ன நினைக்கின்றாய்?
பேதிக்கிட்டு ஆகுதா உனக்கு? அக்கா வந்துச்சியா?
ஏண்டா அதுவா சொன்னேன் நான். டேய் மடையா, இன்று கலகம் செய்திட எனக்கு ஏற்ற யோஜனை பிறந்தது. இன்று கலகம் செய்திட எனக்கு ஏற்ற யோஜனை பிறந்தது. நன்று நன்று இதை போல் செய்த நாட்டில் எவருக்கும் சிறந்தது. நன்று நன்று இதை போல் செய்த நாட்டில் எவருக்கும் சிறந்தது. காவலன், கலகமானது எங்கு கிடைத்திருக்கின்றது தெரியுமா?
எங்கே
எனக்கு சாபம் கொடுத்தாரே தக்கன், அவரிடத்தில் தான் இன்று கலகம் இருக்கின்றது.
தக்கன்,
ஆகையால் நான் சென்று அவரை காண்கிறேன்.
அயன் புறப்படுங்கள்.
நாராயணா.